ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீமிங் பண்ணியிருக்க தமிழ் டப்பிங்கோட சித்து நடித்த ஜாக் மூவியோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மூவியோட ஆன்லைன் மட்டும் சிம்பிளாகவே பார்த்துடலாம். இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்த வேலைக்கும் செட் ஆக மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முடிவு பண்ணுறாரு. ஸோ நம்ம ஏஜென்ட் ஆகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாரு. ஸோ ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி எப்படியோ ட்ரை பண்ணுவார் ஏஜென்ட் ஆகிறதுக்கு. பட் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஜாபில் பார்த்தீங்கன்னா சேர்த்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரே தனியாக பார்த்தீங்கன்னா ஏஜென்ட்டாக செயல்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஏஜென்ட்டுங்க பார்த்தீங்கன்னா வில்லனை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிருவார். ஹீரோ பார்த்தீங்கன்னா பிடிக்கலான்னு ட்ரை பண்ணுறாரு. ஸோ ஹீரோனாலையும் பிடிக்க முடியாது, பட் அவங்களையும் பிடிக்க விட மாட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த வில்லனை பிடிச்சாங்களா இல்லையா, ஸோ ஹீரோ அந்த ஏஜென்ட்டாக கடைசியில் ஆனாரா இல்லையா, ஸோ கடைசியில் என்ன தான் ஆச்சுன்றதை ஃபன் அண்ட் காமெடியாக சொல்லியிருக்க மூவி தான் ஜாக் மூவி. ஸோ இந்த மூவி எனக்கு பிடிச்சான்னு கேட்டிங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான் இருக்குது. ஸோ இந்த மூவியோட ஃபஸ்ட் ஹாஃபும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான், செகண்ட் ஹாஃபும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான். ஸோ இந்த மூவி பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஆவரேஜ் தான். ஸோ இந்த மூவியில் வர ஹீரோட ஆக்டிங் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீட்டாக தான் இருந்துச்சு. ஒரு சில காமெடி கூட ஒர்க் ஆகலை இந்த மூவி. ஏதோ ஒரு காமெடி ஒர்க் ஆகுது, பட் பத்து காமெடி பார்த்தீங்கன்னா சொதப்பலாக இருக்குது. இந்த மூவியில் மெயின் மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மூவி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறையா படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த கதையை சித்து சார் பார்த்தீங்கன்னா எதுக்கு சூஸ் பண்ணாருன்னா எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த டிஜே டில்லு பார்த்தீங்கன்னா செம்ம ஹிட்டுங்க. அந்த மூவி செம்மையாகவே இருக்கும் பார்க்கறதுக்கு. தமிழ் டப்பிங் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பட் இந்த கதை அவர் எதுக்கு சூஸ் பண்ணாருன்னா எனக்கு தெரியல. இந்த மூவியில் பிஜிஎம் சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒர்க் ஆகல. தமிழ் டப்பிங் பார்த்தீங்கன்னா ஓகே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஆக்டருக்கு நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஜே டில்லு மாதிரி மூவி பார்த்தீங்கன்னா ஒரு எடுக்கணும் தான் நான் விருப்பப்படுறேன். ஏன்னா இந்த மாதிரி கதைலாம் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணால் அவர் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுவார். ஸோ டிஜே டில்லு மாதிரி ஒரு கதை சூஸ் பண்ணாருன்னா கண்டிப்பாக அவர் வேறு லெவல் வருவார்னு தான் என்னோட ஒப்பீனியன். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோதான். ஸோ இந்த மூவிக்கு ரேட்டிங் பார்த்தீங்கன்னா five two point twenty five. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிட்டோம். ஸோ தௌசண்ட் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ரீச் பண்ணிவிடும். ஸோ மறக்காமல் உங்கள் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொடுத்துட்டே இருங்க.